ஆர் கே நகர் பணப்பட்டுவாடா குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்திய வருமான வரித்துறையினர் பல முக்கிய ஆவணங்களையும் பல கோடிகள் கணக்கில் வராத பணத்தையும் கைப்பற்றினர். அதன் அடிப்படையில் விஜயபாஸ்கரின் தந்தை சின்னத்தம்பியிடமும் அவரது அண்ணன் உதயகுமாரிடமும் வருமான வரித்துறை அதிகாரிகள் துருவி துருவி விசாரணை நடத்தி பல ரகசிய தகவல்களை அவர்களிடமிருந்து பெற்றனர். அவர்களிடம் இருந்து பெற்ற தகவல்களே விஜயபாஸ்கரை கைது செய்ய போதுமானதாக இருக்கிறது என்று வருமான வரித்துறை வட்டாரத்தினர் கூறி வந்தனர். சோதனையில் சிக்கிய ஆவணங்கள் மற்றும் விசாரணை செய்ததன் மூலம் கிடைத்த தகவல்களால் ஒரு கட்டத்தில் உயர் அதிகாரிகளே மலைத்து போய்விட்டனர். ஆர் கே நகர் தேர்தலுக்காக அமைச்சர் விஜயபாஸ்கரின் துறையின் கட்டுப்பாட்டில் வரும் மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், மருத்துவ கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றிடம் இருந்து ஒரே வாரத்தில் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் சட்டவிரோதமாக வசூல் செய்தது, அதிமுகவின் பல அமைச்சர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் பணப்பட்டுவாடா செய்வதற்காக எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணம் கொடுத்தது என விஜயபாஸ்கரின் பண பரிவர்த்தனைகளுக்கும் முறையான ஆவணங்கள் சிக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு விஜயபாஸ்கருக்கு சம்மன் கொடுத்துள்ளது வருமான வரித்துறை. விசாரணை நடக்கும் போதோ அல்லது விசாரணை முடிந்த பிறகோ vijayabaskar கைது செய்யப்படுவது உறுதி என்று கூறுகின்றனர் வருமான வரித்துறை அலுவலக வட்டாரத்தினர். அதற்கென்றே பக்காவாக அனைத்து ஆவணங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். ஒருவேளை vijayabaskar கைதானால் அவர் மூலமாக வரிசையாக மற்ற முக்கிய அமைச்சர்களுக்கும் எடப்பாடிக்கும் கண்டிப்பாக சிக்கல் வரும் என்பதால் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்று கலக்கத்தில் உள்ளார் T T V dhinakaran. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.